கடகராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிராப்தம் என்னன்னா சந்திர பகவான் ராசிநாதன். அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி வரை கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான அனுகூலத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் இருந்து 19ஆம் தேதினா அக்டோபர் 19ஆம் தேதினா ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை கடக ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் சரியாக பூரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்கு லாபஸ்தானாதிபதியும் கடக ராசிக்கு சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரத்தில் சந்திரன் இருக்கார். சந்திரன் பரிவர்த்தனையோடு இருக்கார். நல்லா கேட்டுக்கோங்க. வர ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பிறக்கப்படக்கூடியது சுக்கிர பகவானுடைய சாரம் பூரம் நட்சத்திரம், அதாவது பார்வதி அம்மன் அவதரித்த நட்சத்திரம். சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் யாருடைய சாரத்தில் இருப்பார் அந்த நேரத்தில்னா அஸ்தம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய சாரத்தில் 160 டிகிரியில் இருக்கிறார். சந்திரனும் சுக்கிரனும் நட்சத்திர பரிவர்த்தனை, சார பரிவர்த்தனை. இந்த அளவுக்கு எத்தனை ஜோதிடர் வந்து கணிச்சிருக்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியலைங்க. என்ன புகழ்ந்து சொல்கிறதுக்காகலாம் நான் சொல்லலை. சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் கிடையாது. லக்னத்தில் ராகு இருந்தால் நாகதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் இது. அவர் யாருடைய சாரத்தில் இருக்கிறாருன்றது பார்க்குறதுக்கெல்லாம் நிறைய பேருக்கு நேரம் பத்துறதில்லை. எப்போவுமே சொல்கிறேனுங்க, மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சாஸ்திரம்னா ஜோதிடம், ஜோதிடத்துக்கு நட்சத்திரம் தான், சாரம் தான் முக்கியம். சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் கிடையாது. லாபஸ்தானாதிபதியும் சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் கடக ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனும் நட்சத்திர பரிவர்த்தனை செய்திருக்கிற நேரம் பிரமாதமான நேரம். கடன் பிரச்சனையிலிருந்து சரி பண்ணிக்கிறதுக்கான நேரம் இந்த நேரம். கடகராசிக்காரங்க கொடுத்து பழக்கப்பட்டிருப்பாங்க, வாங்கி பழக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏமாந்து கடன் ஆகியிருப்பாங்க. 10 கோடி ரூபாய் நான் இழந்துட்டேனுங்க, 2 கோடி ரூபாய் இழந்துட்டேனுங்க, பெரிய லெவலில் தான் இழந்திருப்பாங்க. 10,000 இழந்துட்டேன், 20,000 இழந்துட்டேன். நீங்கள் 10 கோடி இழந்திருந்தாலும் சரி, ஏன் 50 கோடி இழந்திருந்தாலும் சரி, எது வேணாலும் பார்த்துக்கலான்ற அளவுக்கு ஒரு மனதகிரியம் இருக்கும். அது கடகராசிக்காரங்களுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய மனதகிரியம். என்ன காரணம்னா, இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானாதிபதி சூரியன், ராசியாதிபதி சந்திரன்.
ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கடக ராசியில் குரு பகவான் அதிசாரத்துக்கு வந்திருக்கிறார். குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்தில், அப்போ கடகராசிக்கு 5வது பாவகத்தை பார்க்கிறாரு, 7வது பாவகத்தை பார்க்கிறாரு, 9வது பாவகத்தை பார்க்கிறார். இந்த அமைப்புகள் எல்லாம் நமக்கு எப்படி இருக்கும்னா, பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரிப்படுத்துறதுக்கான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் கொடுத்துக்கும். கடகராசியில் பிறந்தவங்க கடவுள்கிட்ட நீங்கள் கேட்குறது என்ன கேட்குறீங்கன்னா, சாமி எனக்கு கடன் ஆயிடுச்சு, அந்த கடன் எப்படியாவது யார் மூலியமாவது கட்டணும், கடன் கட்டுறதுக்கான தகுதியத்தை எனக்கு கொடுங்க, சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுங்க, சம்பாதிக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேனுங்க, உழைப்பு போடுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், ஏன் உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படுத்துங்க. இதுதான் கடவுள்கிட்ட நீங்கள் கேட்குறது. அப்போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான சந்தர்ப்பத்தை தரப்போகுது. வர ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை ஞாயிறு, திங்கள், செவ்வாய் அந்த 3 நாள் பார்த்தீங்கன்னா மன தைரியத்தை கொடுக்கும், மன அழுத்தத்தை சரிப்படுத்தும், கொடுத்த இடத்துல வாங்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும், வாங்கின இடத்துல கட்டுறதுக்கான அனுகூலத்தை கொடுக்கும். கடகராசியில் பிறந்தவங்க இந்த பொருளாதார ரீதியாக பல குடும்பத்தில் பிரிவினைகள் கொடுத்துருக்கோம். என் பேச்சு கேட்காம தான் நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்க, செஞ்சீங்க, பண்ணீங்க, ஏதோ ஒரு மாதிரியான ஒரு கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள்ளார். அப்போ அந்த கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற கருத்து வேறுபாடு சரியாகும், பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், நிம்மதி சந்தோஷம் உருவாகிறதுக்குண்டான நேர காலங்கள் வர ஞாயிறு, திங்கள், செவ்வாய் 3 நாள். அதுபோக கடகராசியில் பிறந்தவங்க படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இல்லாமல் இருக்கேன் சாமி, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் நான் இருக்கேன் சாமி. கடகராசிக்கு 2வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா சூரியன். அப்போ அந்த சூரியன் எங்கே இருக்கிறார் அப்படின்னா, அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி சுபஸ்தானன்னு சொல்லக்கூடிய 4வது பாவகத்தில் யாரோட இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா தகரிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனுடன் இருக்கார். புத்திரஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடன் இருக்கிறாரு சூரியன். இதனால் தனஸ்தானாதிபதிக்கு சூரிய மங்கள யோகமும் புதன் ஆதித்ய யோகமும் ஏற்படுது. யாரை பார்க்கிறாங்க, எந்த பாவகத்தை பார்க்கிறார்னா கடகராசிக்கு 10வது பாவகம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். சூரிய மங்கள யோகமும் புதனாதித்ய யோகமும் தொழில் ஸ்தானத்தில் ஏற்படுது. அதனால் உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படுறது உறுதி. வேலையில் அனுகூலம் ஏற்படுறது, வெளியூர் வெளிநாடு போன்ற அமைப்புகள் ஏற்படுறது, உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி, படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம். கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, 10 காசு புரோஜனம் இல்லைங்க, யாரோ பொழைக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய கடகராசி நண்பர்களை பார்த்து நான் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, நீங்கள் உயர்றதுக்கு உண்டான நேரம். இன்னும் நான் ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் உருப்படுறதுக்கு உண்டான நேரம் இது. நீங்கள் உருப்படுறதுக்கு உண்டான நேரம். இந்த பிரபஞ்சம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்துருக்கு. விலை மதிக்க முடியாத அனுபவம். இந்த 2 வருட காலமாகவே கடகராசியில் பிறந்தவங்க நொந்து நூலாகி சின்னப்பட்டு சிரமப்பட்டு உசுறு மட்டும்தான் ஏன் போகாமல் இருக்குது. உசுறு போயிட்டுருக்கோம். நான் சாகிறதுலலாம் நான் சங்கடப்படல. ஒரு பாவம் அறியாத என் பொண்டாட்டி பிள்ளைங்க விட்டுட்டு நான் போகிறதுக்கு விருப்பம் இல்லை. ஒரு பாவம் அறியாத என் குடும்பத்தை விட்டுட்டு போகிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஆதங்கத்தில் தான் ஆணாக நீங்கள் இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மல்லு கட்டிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்களே தவிர, போய் சேரணும்னா ஒரு செகண்டு போதும், போய் சேர்ந்துட்டு இருப்பீங்க. ஆனால் நாம் இருக்கும்போதே நம்ம குடும்பத்துக்கு இவ்வளோ சங்கடம் ஏற்படுதுன்னா, நாம் ஒரு ஜீவன் இல்லைன்னா நம்ம குடும்பம் என்ன ஆகுறதுன்ற ஒரே ஆதங்கத்தை உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களை பார்த்து தான் நான் சொல்கிறேனுங்க, இந்த நேரம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு உங்களுக்கு. கடகராசியில் பிறந்த நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு தரக்கூடிய கடைசி சந்தர்ப்பம். ஆனால் இந்த நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. ஏன்னா காலம் நம்ம கண் போன்றதுன்னு சொல்லுவாங்க. தங்கத்தோடு உயர்ந்தது உகந்தது நம்ம நேர காலங்கள். அதனால தானே சொல்லுவோம், நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியாக நாம் இருந்தாலும் அரசனாயிடுவோம். நேர காலங்கள் பாதகமாக இருந்து போச்சுன்னா அரசனாக நாம் இருந்தாலும் ஆண்டியாயிடுவோம். சொல்ல தானே செய்கிறாங்க. கடகராசியில் பிறந்த உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் நீங்கக்கூடிய நேரம் இது. உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எப்படின்ட்டு ஒரு முறை பார்த்துக்கோங்க. பிரமாதமான நேரம் தவற விட்டுடாதீங்க. அதுபோக மரியாதை நிமித்தமாக என் தொழிலுக்கு நான் செய்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயமாக இந்த சாதக புத்தகத்தை நான் வடிவமைச்சுக்கிட்டு இருக்கிறேன். எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் இந்த சாதக புத்தகத்தில் எழுதி தரணுங்க. உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு சாதக நோட்டு உங்களுக்கு வேணும்னா பயன்படுத்திக்கோங்க. 20 நாள் 25 நாள் ஆகும், பிரமாதமாக செய்து தரணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கடகராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.